ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். பக்கத்து வீட்டில் ஒரு ஆண்டி பார்க்க ரொம்பவே அழகாக இருப்பாங்க. அவங்க பேர் கலையரசி. நான் எப்பொழுதும் எங்கள் வீட்டில் இருந்து அந்த ஆண்டி வீட்டையே தான் பார்த்துட்ருப்பேன். கலையரசி அவங்க புருஷன் ரொம்ப வயசானவர். அவரால் எந்த வேலையும் செய்ய முடியாது. அந்த ஆண்டி வயசு பசங்களை பார்த்தா நல்லா ஃப்ரெண்ட்லியாக பேசுவாங்க. ஒரு நாள் நான் வாசலில் நின்றுட்டு இருந்தேன். அப்போ அந்த ஆண்டி கோலம் போட்டுட்டு இருந்தாங்க. கோலம் போடும்போது ஆண்டியோட முன்னழையும் பின்னழையும் பார்த்துட்டே இருந்தேன். என்னடா அது, கல்யாணம் ஆகி பன்னெண்டு வருஷம் இருக்கும், ஆனால் பார்க்க இவ்வளோ நல்லா இருக்காங்களேன்னு. ஆண்டிக்கு வயசு நாற்பது இருக்கும். நாற்பது வயசில் சின்ன பொண்ணு மாதிரி இருந்தாங்க. நான் அவங்கள வச்ச கண்ணு வாங்காமல் பார்த்துட்டு இருந்தேன். அதை அவங்களும் கவனிக்க ஆரம்பித்தாங்க. அதுக்கப்புறம் மார்க்கெட்டுக்கு போகும்போதோ இல்லை வாசலில் காய்கறி வண்டி வரும்போது காய்கறி வாங்க வெளில வந்து நிற்பாங்க. நான் வீட்டில் இருந்துகிட்டே பார்த்துட்டே இருப்பேன். மதியான நேரம் மாடி மேலே துணியெல்லாம் காயப்போட வருவாங்க. அந்த சமயத்திலும் மாடி பக்கத்தில் போய் நிற்பேன். நிற்கும்போது கையை தூக்கி துணி காய போடும்போது மார்பகங்கள்லாம் நல்லா தெரியும். நான் பார்த்துட்டே இருப்பேன். மார்பகங்கள் ஒன்று ஒன்றும் முப்பத்தாறு சைஸில் இருக்கும். அதை பார்த்த உடனே அதை எப்படியாவது ருசிக்கணும்னு யோசிச்சிட்டே இருப்பேன். ஒரு நாள் அவங்கக்கிட்டே கேட்டேன், நீங்கள் ஏன் இவ்வளோ அழகாக இருக்கீங்கன்னு. அவங்களும் ஏன்னு கேட்டாங்க. பார்க்க இவ்வளோ நல்லா இருக்கீங்களே, பசங்க எல்லாரும் நல்லா வேலை பார்ப்பாங்க போல இருக்கே அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் அப்படி சொல்கிறாங்கன்னு அவங்களும் கேட்டாங்க. என்னை மாதிரி பசங்களுக்கு உங்களை மாதிரி இருக்கிற ஆண்டிகளை பார்த்தா ரொம்ப பிடிக்கும், முன்னழகும் பின்னழகும் ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு சொன்னேன். எனக்கே நைட்டெல்லாம் தூக்கம் வரதில்லை, நானே ரெண்டு மூணு தடவை வேலை செய்கிறதா இருக்குது அப்படின்னு சொன்னேன். அவங்க என்கிட்ட ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருந்தால் நல்லா வேலை செய்வேன்னு கேட்டாங்க. ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருந்தால் நல்லா வேலை செய்வேன், முன்னழகை நல்லா உருட்டி பிசைஞ்சு நல்லா ருசி பார்ப்பேன், அதுக்கப்புறம் ஆழத்தையும் பார்ப்பேன் அப்படின்னு சொன்னேன். ஆழத்தில் நீ என்ன பண்ணுவேன்னு கேட்டாங்க. நான் அப்படியே நல்லா அகலமாக விரித்து மர்ம தேசத்தை ருசிக்க ஆரம்பிப்பேன், அதுலேருந்து ஜீரா வந்தாலும் நல்லா ருசித்து கொடுப்பேன்னு சொன்னேன்.
அவங்க என் வீட்டுக்காரரு நாளைக்கு வெளியூர் போகிறாரு, நான் சொல்கிறேன் வரியான்னு அப்படின்னாங்க. நானும் சரின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். அதுக்கேற்ற மாதிரி அவங்க வீட்டுக்காரங்க ஊருக்கும் போனாங்க. அவங்க எனக்கு ஃபோன் பண்ணி வர சொன்னாங்க. நானும் பத்து நிமிஷம் வரேன்னு சொல்லிவிட்டு நல்லா குளிச்சுட்டு செண்டெல்லாம் போட்டு என் தம்பியை நல்லா பிடிச்சி கிளற ஆரம்பித்தேன். வீட்டிலிருந்தே கிரட்டி போனதான் நல்லா வேலை செய்யலாம்னு நானும் தம்பிக்கு நல்லா மசாஜ் பண்ணிகிட்டு இருந்தோம். அவங்க வாசலே நின்றுட்டு இருந்தாங்க. என்னை பார்த்து சிரித்து உள்ளே கூப்பிட்டாங்க. நானும் போனோம். அவங்க வந்ததும் அவங்க மேலே உள்ள மாரப்பா ஏறிட்டு ஜாக்கெட்டோட பாவாட்டோட நிற்க வச்சு பார்த்தேன். அவங்க முன்னழகு அவ்வளோ அம்சமாக இருந்து நல்லா அழகாக இடுப்பாக தூக்கிட்டு நின்றுது. அப்புறம் ஜாக்கெட்டையும் கழட்டிட்டு பார்த்தேன். கொஞ்சம் கூட முன்னழகு தொங்காமல் நின்றுட்டு இருந்தது. உங்கள் புருஷன் மேலே வெ வே வேலை செய்ய மாட்டாரான்னு கேட்டேன். அவங்களும் இல்லை, அவர் வருவார், காலை விரிக்க சொல்லுவார், வேலை செஞ்சுட்டு போயிடுவார், அவருக்கு அதெல்லாம் பிடிக்காதுன்னு சொன்னாங்க. நானாக இருந்தால் இதை இப்படியே வச்சுருக்க மாட்டேன், இப்படி கையால் அமுக்கி உருட்டி கசக்கி வாயை வச்சு ருசிச்சிருப்பேன் அப்படின்னு சொன்னேன். அப்புறம் அவங்க காலை நல்லா விரித்து அவங்களோட மர்ம தேசத்தை கையால் தொட்டு பார்த்தோம். அவங்க ஏ என்னால் முடியல, சீக்கிரம் வேலை செய்ய ஆரம்பிங்கன்னு சொன்னாங்க. நான் அவங்கக்கிட்ட அதுக்குள்ளே வேலை செஞ்சால் சொர்க்கத்தை பார்க்க முடியாது, நான் உங்களுக்கு சொர்க்கம்னா எப்படி இருக்குன்னு காட்டுறேன் அப்படின்னு சொல்லி அவங்களோட மர்ம தேசத்தை என் நாக்கால் வருட ஆரம்பித்தேன். அவங்களால உணர்ச்சியில் கட்டுப்படுத்த முடியாமல் மதன நீரை தெளித்தாங்க. நானும் ஒரு சொட்டும் விடாமல் அவங்க விட்ட மதன நீரை நக்கி குடிக்க ஆரம்பித்தேன். அப்புறம் என்னோடய தம்பியை எடுத்து நல்லா உருவி அவங்க போரில் விட்டு ஆழம் பார்க்க ஆரம்பித்தேன். அவங்களும் நல்லா இடுப்பை தூக்கி கொடுத்து எனக்கு ஒத்துழைப்பு கொடுக்க ஆரம்பித்தாங்க. அதுக்கப்புறம் என் தம்பியும் தண்ணி கக்கிட்டான். அதுக்கப்புறமா கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அந்த ஆண்டி என்னோடய தம்பியை வாங்கி சாப்பிட ஆரம்பித்தாங்க. அதுவும் எனக்கு நல்லா சுகமாக இருந்தது. அவர் புருஷன் வர வரைக்கும் ஆண்டியை நல்லா வச்சு செஞ்சு ருசித்து ருசித்து சாப்பிட்டேன். அவங்களும் எனக்கு நல்லா கம்பெனி கொடுத்தாங்க. Okay friends, thank you.